நீங்க முந்திக்கிறீங்க.
நான் என்ன முந்திக்கிற புரியல. ஆனா எனக்கு கல்யாணம் வேணாண்ணா.
இல்லம்மா, உனக்கு கல்யாணம்
ஐயோ வேண்டாம் வேணாம் கல்யாணம்.
உனக்கு
போடா போடா போடா. போமானா லபலபன்னு கத்திக்கிறீங்க. இன்னும் பக்கத்து வீட்டுல தூங்கலாம் தூங்க கூடாதாடா? என்ன கத்துறீங்க? குடிக்கிற கம்யூனிட்டி கொஞ்சமா குடிக்கலாம்டா. ஏன்டா குடிச்சிட்டு தோல்வி பண்றீங்க? அட உங்க வீட்டுல யாய் ஓடிக்கா
யார பார்த்து அந்த கேள்வி கேட்கறான்?
என்னதான்?
என்ன பார்த்தா குடிகாரன் சொல்றேன். நீ தான் என் குடிகாரன்? எந்த பையன் நேரம் பார்த்தாலும் குடிச்சிட்டு இருக்கிற.
ஏய் நான் குடிப்பேன், குடிக்காத போறேன். கத்த கத்துறனாடா கத்துறனா?
எங்க வீட்டை நாங்க பேசுறியா?
ஏய் பேசுறா, மெதுவா பேசுறா. நான் வேலைக்கு போறேன்டா.
Hello bro, hello bro, hello bro, கொஞ்சம் பொறுமையா பேசு.
வேலைக்கு போய்
ஏய் குரு, நான் ஜாக்கெட் உள்ள போறதானே.
எங்க ப்ரோ? நான் ஒரு சகோதரர்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு படிக்க தெரியாது.
தெரியலன்னா கேட்கணும். என்ன வாடா போடான்னு கேக்குறேன்?
யார் காப்பண்டியா?
ஏன் கேப்ப?
கேப்பா. ஏய் ஏய்
ஏன்டா கேக்குற? என்னடா அடிக்கிற? அவன் அடிக்கிறான், அவன் அடிக்கிறான். ஏன் அடிக்கிறான் உன்னை?
ஏய் ஒழுங்கா ஒழுங்கா போறீங்க.
நான் அடிப்பேன். அண்ணன் அண்ணன்டா, அண்ணங்க அண்ணன்.
குடும்பமா இது பலப்பட்ட குடும்பம் இது.
ஏன் ஆ இதே போடா டே, குடும்பம் அந்த பையன் போடா. நீ வந்து என் குடும்பத்தை சொல்ற? வாடா போடான்னு கேக்குற உன் இஷ்டத்துக்கு.
கேப்பா நான் தூங்கிட்டாளா?
அவர் வயசு என்ன? தூங்கு, எங்கன்னா தூங்கும் போ.
எவ்வளவு பாட்டு கத்துறா? என்ன நீ கத்துற எப்படி தூக்க முடியும்?
என்னடா என்ன வாடா, ஒத்தி கொத்த வா.
என்ன ஏய் என் சவுத்து நான் வராத போ, உன் சவுத்தாண்ட போ.
இப்ப வாடா, ஒத்தி கொத்த வாடா.
ஒன்னு ஏய் என்ன கத்துறா?
ஆமா, ஒத்தி கொத்த என்கிட்ட வா பாக்கல. நீ ஆம்பளை இருந்தா
ஏய் என் செவுத்துக்கு நான் வந்தா எத்தனை கோழி அமுத்திக்கிறேன் தெரியுமா? மோசமானவன் நானு.
நீ ஏய், நீ கோழை தான் அமுக்குவ.
ஓடியா பாரு. ஆ
ஒரு கோழி குஞ்சு வரக்கூடாது எனக்கெல்லாம். அப்படி வளர்த்து விட்டுருவேன் நான்.
அதனால தான் நாலு குஞ்சு காணுங்க. போச்சு.
ஐயோ, நீ ரொம்ப கோழி வளர்க்குற.
ஏய் போடியா பால.
அதான்.
ஏய் செவுரு இங்க இருக்குது, அங்க போய் தாண்டா.
ஏய் என்னடா நடிப்பு ஓவரா நடிக்கிற?
என்ன நான் என்ன சொல்றேன்னா, நான் தூங்கணும், கவர்மெண்ட் வேலை செய்யறேன்.
என்ன சொல்ற? தூங்கு,
அதனால சத்தம் போடாத பேசணும்.
சத்தம் போடுவோம்.
என்னது போட்டீங்கன்னா எல்லாரும் கேள்வி கேட்பான்.
ஆமா, ஏண்டா நீ புறம்போ கிடக்குற? நீ பேசும்போது நாங்க பட்டா இருக்கிறோம்.
ஏ புறமா வச்சா பட்டா வச்சாரியா?
பட்டா தானே ஒத்தி.
எவன் சொன்னா எவன் சொன்னா போய் பாரு.
எவன் சொன்னா? எவன் சொன்னா?
அப்படி அப்படி கோயில ஒரு நேரத்தில் புறம்போக்கள் இருந்துதான் தெரியுமா? அப்படி அப்படி ஏரியா புறம்போக்கு தான். அது தண்ணி வந்து எல்லாம் பயிர் வைக்கலாம். அப்படி அப்படி கடலையில புறம்போக்கு தான். வெளிநாட்டு கப்பல் ஓடல பேசுற. அப்படி ஒரு புறம்போக்கு தான் புளி மரமா இருக்குது, உளிக்கு வந்து கோயம் வைக்கல. என்னடி பேசுற?
நன்றி கேட்ட பையன், நன்றி என்னன்னு தெரியும்.
ஏய் நன்றி நன்றி என்று மறப்பதன்று என்று
எங்க யாருக்கு சொல்றது? அக்கா, நேத்து கூட எங்க வீட்டுல மீன் குழம்பு. சிரிக்காதக்கா. இது ஒரு நான் இது ஒரு பொம்மை நாட்டுக்கிட்ட சொன்னாதான் சிரிப்பீங்க. ஆண்டி, நேத்து கூட எங்க வீட்டுல மீன் குழம்பு வச்சோமா?
சொல்லி காட்டுறா பேரு. ஏன் பொம்பளைக்கு
ஆமா, சொல்லி காட்டுவேன். நீ இவ்வளவு பேசும்போது நான் விடுவேனா? நானு நேத்து எங்க அண்ணன் மீன் தந்தாரா?
இங்க சொல்லுவாங்க, கோயாண்டு போய் சொல்லுவாங்க.
நல்லா மீன் குழம்புன்னா நல்லா வைப்பேன்.
ம் நான் இல்லைன்னு சொல்ல, நான் இல்லைன்னு சொல்ல, நான் இல்லைன்னு சொல்ல, ஏ நான் இல்லைன்னு சொல்லடே.
வச்சு ஒரு நாலு மணி இவ்வளவு பெரிய கிணத்துல போட்டு கொடுத்தேன். நன்றி காட்ட பையன்.
மீன் குழம்பு நான் வாங்கி சாப்பிட்டேன். ஆனா ஏன் வாங்கி சாப்பிட்டேன்? அந்த மீன் குழம்பு நான் வாங்கி சாப்பிட்டேன், நான் உங்க வீட்டு மீன் தரும். நாளைக்கு காலையில ஊசி போடும், ஊசி வாசனை என் வீட்டுக்கு வரும். என்ன அதுதான் முதல்ல வாங்கி துட்டு ராத்திரி ஊசி பண்ணிட்டேன். ஏன் தப்பு?
This is
காப்புரேட் வேலை நான் செஞ்சுக்கிறேன்.
வாய மூடு.
போத்தரா. ஏய் நான் என்ன சொல்றேன்னா, நான் போய் அன்னைக்கே வருவான் தெரியுமா?
எது கேட்ட நாயே பெருமகளுக்கு வாயேன். ஏன் வருவ?
துணி தைக்க மாட்டான் டெய்லரு.
எச்சி போடடே.
அது என்ன பண்றா?
என்னடா என்னடா என்ன மரியாதை பேசுறே?
என்னடி பேசுறா? என்ன பேசுறா? நீ என்ன மாதிரி மாதிரி பேசுறா?
ஏ டாபரே,
ஏய் பொடிச்சோடியா
யாரை பார்த்து தேவையாட்டம்?
நீ அச்சின ஆம்பளை கிடையாதா? நீ அச்சின ஆம்பளை கிடையாது. ஏய் ஒரு அவளாட்டுக்கிறா. ஏய் என்ன என்னடா பண்ணடா?
என்னடா அடிச்சுனா எங்க அண்ணன் கேப்ப என்னடா
ஏய் வனா வனா சுபா யாரு வரீங்களா?
என்ன வேணாம் உரைக்கல உனக்குலாம் உரைக்கல ஏன் வலிக்காது?
நீ அடிச்சா எனக்கு வலிக்காதுடியா? உன்னை நான் இங்க வச்சுங்கிறேன்.
ஏண்டா ஒரு அக்கமக்கம் இருக்கிறாங்கன்னா ஒரு அண்ணன் மாதிரி தான் பழகணும்.
பழக்கணும். நீ ஏன் கேத்துறீங்க? தூங்குதாளா?
என்ன அங்க வச்சுக்கிறேன்ற உன்னால எனக்கு என்னடா பிரயோஜனம்?
யாரு? நான் எங்க வேணாலும் வைப்பேன்.
என்ன சத்தியமா ப்ராமிஸா?
ஏன்னா என் உயிர் குத்து உன்னை காப்பாத்துவான். சத்தியமா சத்தியமா. விட்டேன்னு விட்டேன்னு விட்டேன்னு.
நீ ஓ
என்னடா நீ வேற நடுப்புறா?
கையை என்ன பிடிக்கிறா?
நீ இந்த உயிரெல்லாம் தர முடியாது. நீ எட்டு போ.
இந்த கை வையாண்டா அதுல நீதான் உயிர் கொடுப்ப நீ
எதுல யார் ஓ என்ன பேச்சு பேசுற? நான் உயிர் குத்து உன்னை காப்பாத்துன்னு சொன்னா நான் உயிர் குத்துற உன்னை யார் காப்பாத்துட்ட?
ஏண்டா நீ தானே சொன்ன நியாயமா பேசு.
நான் சொன்னது அந்த உயிர் கிடையாது.
ஆ எனக்கு புள்ள கொடுப்ப, எனக்கு உயிர் கொடுப்ப.
அப்பா அடிச்சுட்டு நாளைக்கு வேதனை படுவ, நீ வேதனை படுவ.
என்ன வேதனை படுவேன்? என்னடா ஐயா
ஏண்டா அடிச்சுன்னு வேதனை படுவ போ.
நான் பாக்கிறதுக்கு தான் பொம்பளை, உம்மள பச்சை பொறுக்கி.
ஆ ஏன் காஞ்ச பொறுக்க மாட்டியா? பச்சை பொறுக்கியா? என்னப்பா நான் கேட்டேன்?
என்னம்மா பண்ண சொல்ற?
என்ன பண்ண சொல்ற?
ஏய்,
அச்சுனா அச்சுங்கடா.
அவன் தேவையான கிடக்குறான், சின்ன கிடக்குற.
இது பல பண்ற குடு.
என்னதான் அடிச்சா ஆம்பளை இல்ல. என்னம்மா செய்யுது? ஏய், நாங்க எங்க வீட்டுல எப்படி வேணாலும் பேசுவோம், நீ யாரா கேட்கறதுக்கு?
ஏய் நீ அச்சினா ஆம்பளை கிடையாது. ஏன் சும்மா பேசுறப்போ?
எங்க வீட்டுல நாங்க எப்படி வேணாலும் பேசுவோம், அதை கேட்க நீ யாரு?
டேய் என்னடா
ஆமாண்டா, எங்க வீடு My home
என்னது என்னடா?
ஓமுனா ஓமுனா ஓ ஓமுனா ஊடா கேட்டுங்கம்மா.
my house, எங்க வீடு.
ஓமுனா ஊடா. இனிமே பசங்க விளையாடி இருந்தா வீட்டுக்கு வாடான்னு கூப்பிடாதீங்க. ஏ ஓம் கோடா, ஓம் கொஞ்சம் சாப்பிட்டு போடா, ஓம் கொஞ்சம் தூங்குடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எங்க பக்கத்து வீட்டுக்காரம்மா சொல்லிக்கிறோம்.
ஐயோ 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 குத்திக்கணும் ஓடி போடலாங்கண்ணா.
நீ குத்திக்காத பக்கத்து வீட்டுக்காரன் நான். நீ அச்சின ஆம்பளை கிடையாதுடா. வாடா.
நான் என்னன்றேன், என் வீட்டுல ஆயிரம் நடக்கும், நீ கேட்காத.
சரி ஒரு ஐநூறு கொடு, புல்லா குச்சி பத்துங்கிற நீ பேசிக்கிறா. இல்லப்பா நான் ஒரு வேலைக்கு போறேன், வந்து தூங்கணும். லபா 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 லபான்னு கத்தின எப்படி எப்படி தூங்குவான்?
ஏண்டா நான் பேசுவேன், நான் என்ன வேணாலும் நடக்கும்.
என்னடா
நம்ம சண்டை போடக்கொள்ள அவங்க சண்டை போட அறியாத பசங்க.
பாத்தியா அறியாத பசங்க சண்டை போடுறாங்க பாரு. பாத்தியா? ஐயோ ஐயோ நம்ம நாட்டுக்கு போச்சு அறியாத பசங்க. ஐயோ என்னப்பா உக்காந்துப்பா, யாரு குட்டுன்னு சண்டை போடுற? குட்டி ஆளு பாதி ஏத்துங்க.
ஏண்டா டேய், எங்க வீட்டுல நான் பேசுவேன், நீ கேட்காத.
என்னடா
கேட்கக்கூடாது.
உங்க வீட்டா நீங்க பேசுங்க, நான் கேட்க கூடாது.
ஆமா கேட்காத,
கேட்டுங்கப்பா, அவங்க வீடு பேசுவாங்களா, நம்ம கேட்க கூடாதான். சரிம்மா உங்க வீடு சத்தியமா நான் கேட்கல.
கேட்காதடா பொறுப்புக்கு.
விடு விடு.
ஆ ஆகட்டும்,
ஆகட்டும்.
ஏன்னா அவங்க வீடு
அதேதான் ஆகட்டும்.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, உந்தன் அதிகாரமே. நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நாளைக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே. மதி உள்ளவர் குணம் உள்ளவர் மனதில் வேண்டும், அதில் பாதி பிறருக்கு தர வேண்டும். நாடெங்கும் இருண்டு ஊரெங்கும் சோறுண்டு, நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே. முருகா அருள் வேண்டுமே சாமியே சரணமையப்பா.
ஏன்னா நான் முருகர் பாட்டு பாடி சாமியோ சரணமையோ பாடுறான்.
என் வீடு நான் எதை வேணாலும் பாடுவேன்.
ஏங்க அதுக்கு கொஞ்சம் பொறுமையா பாடு.
என் வீடு நான் சத்தம் போடுவான், நீ ஏன் கேட்கறப்போ? உன் வீட்டுக்காக சொல்லி நீ சொன்னல, அதே போல நான் சத்தம் போடுவோம். போ விடு. ஆ பாடுபட்டவன் பார்த்தாலும் எம் மாடிக்கு வர வேண்டும், பஞ்சம் என்பவன் எல்லா வாழ்வில் பாரதம் பெற வேண்டும்.
டேய் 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 லப்பர் வாயா, ஏன் அப்படி கத்துற?
என்ன சொல்றதா? என்ன வாயா?
லப்பர் வாயா,
ஏய் நீ பேச சொல்ல, உன் வாய் மட்டும் டைட்டா?
நானும் என் தங்கச்சி பேசுவேன்.
ஆடா அப்ப நான் ஒடியா கத்திக்கிறேன்டா.
ஆமா,
ஏ உங்களால் தாண்டா தெருவுல எல்லாம் இதுவாக போகுது. இவன் வீட்டை சின்ன பீக்கர் வச்சு அவன் வீட்டை பெரிய பீக்கர் வச்சுறான், அவன் வீட்டை இன்னும் பெரிய பீக்கர், அப்புறம் ஊர் ஃபுல்லா டொம்ம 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 டொம்ம.
என்ன ஆகும்?
ஏமா அட்ஜஸ்ட் பண்ணுவோம்.
நான் சரி, நான் அட்ஜஸ்ட் பண்றேன்.
தலை சுத்துதுப்பா,
ஏன்னா அவங்ககிட்ட நிக்கிற போய் ஏன்பா என்ன தலை சுத்துது? ஏன் ஒய்
தலை சுத்துதுமா. நான் திருப்பதி போனதில்ல, திருத்தணி போனதில்ல, திருவண்ணாமலை கூட போனதில்ல.
ஏன் போல?
அந்த மலையெல்லாம் பார்த்தா என் தலை சுத்து வந்துடும்.
என்ன இப்ப எந்த மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து விட்டேன். ஆனா நீ அச்சா நோ மாட்டேங்குது.
ஏன்
I love you.
டேய் என்ன லவ் you?
ஏ மச்சான், ஒர்ரா ஒர்ரா. ஏய் அச்சின்னா மோதிரம் மோத மாட்டேன்.
ஏய் மரியாதை கட்டு கொடு போ.
ஏ போடா மச்சான், தம்முடா.
இல்ல நான் என்ன சொல்றேன், ஒரு அக்கம் பக்கம் வீடு இருக்குதுன்னா ஒரு விஷயத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். உன் இஷ்டத்துக்கு நானோ பேசுற, வாடான்ற போடான்ற அவன
அட்ஜஸ்ட் பண்றியா? அட்ஜஸ்ட் பண்றியா?
டேய்
அட்ஜஸ்ட் பண்றியா?
எதுக்கு? போ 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 போ.
I love you.
டேய் யார பார்த்த?
ஏய் என்ன பப்ளிக்கா போடுவான்.
டேய் மரியாதை பவுல்.
நீ அடிச்சு ஆம்பளை கிடையாது போடா. I love you.
அடி விழும்.
நாளைக்கு நான் என்ன கொடுமை பண்ணுவேன்? என் கூட பிறந்தவனா நமக்கு யாருங்கிறாங்கடா?
நான் எதுவுமே கூட சொல்லப்பா, I love you சொன்னம்பா. அதுக்கு அந்த தூக்கு மாட்டி செத்துட்டு இருக்கிறாம்பா பாவம். அந்த பொண்ணு பாவம் ஐதுங்க அடக்குது. பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு மாலை போடல நல்லா காரி முழுவாங்க. நாளைக்கு அந்த பொண்ணு என்னை மதிக்காது. செவுத்து தாண்டி போய் ஒரு மாலை போட்டு வேலைக்கு போவான் அவன் தாவது. நான் என்ன பண்ணு? ஏய், இன்னும் நீ சாவல
டேய், நான் செத்துட்டு இருந்தா மாலை
ஏன்னா உன் தங்கச்சி ஆயுதுங்க இருந்தாலடா, ஆனா தானே மாலை எடுத்துன்னு வந்துட்டேன்.
டேய் மாலை எடுத்துட்டு வந்தியா எனக்கு?
டேய் டேய் தம்பி, நம்ம வேஸ்ட் ஆனா கூட பரவாயில்ல, மாலை வேஸ்டா கூடாது.
என்ன அதுக்கு
மாலைக்காக நீ ஒரு முறை செத்துடுறான்.
ஆ நல்லா இருக்குடா.
எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டுறாங்க தெரியுமா? அதை அதுக்காவது செத்துடுறா.
ஏய் எவ்வளவு மாலை?
டேய்
மாலையா நான் எங்க துட்டு குத்து வாங்கினேன்?
எவ்வளோ?
அதானே.
வேலைக்கு போயினா நான் நியாயம் சத்தம் கேச்சா, அதனால பார்த்தா பெரிய ஊர்வலமா, நாற்பது பேர் அடிச்சு போறான், இருபது பேர் ஆடி போறான், நாலு பேர் தூக்கி போறான், ஒருத்த சாமாத்தி மாலை பத்து போறான்.
ஆமா இருக்குமா.
அவன்கிட்ட போய் மாலை விட்றான்னு கேட்டேன். அவன் நாற்பது செஞ்சல தான் அப்படியே மாலை எடுத்துன்னு வந்துட்டேன்.
ஏய் அறிவு இருக்கா இல்லையாடா? பணத்துல இருக்க மாலையை தந்து போறியே, நீ நல்லா இருப்பியா?
ஏன் போடக்கூடாதாண்ணா?
போடக்கூடாது.
ஆ சரி, இப்போ தேர் சுற்றி வந்துச்சு, அதுலேருந்து மாலை எடுத்துன்னு வந்து பைக்கு போறாங்க, வீட்டுக்கு போறாங்க இல்லையா?
அது ஏன் போடுறாங்கன்னா தெய்வத்தின் மாலை, அது தெய்வீகமான மாலை.
ஆ சத்தமுள்ள என்ன சொல்றீங்க?
தெய்வம்.
ஆ அதுவும் தெய்வம், இதுவும் தெய்வம். அதுக்கும் தேரு, இதுக்கும் தேரு, அதுக்கு மேலம் இதுக்கு மேலம், அதுக்கும் தேங்காய் இதுக்கும் தேங்காய். அது தூய்மை பள்ளத்தில் வைக்கிறாங்க, தூய்மை உள்ள வைக்கிறாங்க. அவள் தான் வித்தியாசம். சண்டை சண்டை
ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா எங்கன்னா வாயில அடிச்சுட்டு போயிடலாம்.
நீ வச்சுக்காத, பகுத்துக்கிறான் நாடு. மச்சான் மச்சான், I love you.
டேய்
வாய் விடுவாய்.
நீ என்னடா வந்து அடிக்கிற?
ஏன்டா ஆள் மேல கை வைக்கிறா?
எங்க அண்ணன் அடிப்பார்ல, நீ யாருடா?
என்ன பார்த்தா யாருன்னு கேட்டு மா, நாடுக்கு நீ பாத்ரூம் குளிச்சுக்கின்னு இருப்ப.
என் செவுத்தாண்டி நின்று எட்டி எட்டி பார்த்துக்கின்னு இருப்பேனே. என்ன பார்த்தா யாருன்னு கேட்டேன். நீ பாத்ரூம்ல குளிச்சா எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாத பாத்ரூம்ல கதவு தாபால ஏத்துமா வெளியே எங்க போட்டுனே. என்ன பார்த்தா யாருன்னு கேட்டேன். ஏமா என்ன பார்த்து யாருன்னு கேட்டேன்? அம்மா சொன்னது நீதானா? சொல் சொல் என் உயிரே, சம்மதம் தானா? அம்மா அம்மா முட்டிக்கிச்சுமா? ஒரே முட்டை அந்த ஒரு கொம்பு வரும், ரெண்டு முட்டு முட்டிக்கலாம் வாமா.
வாய் வாய மூடு.
ஐயோ வேணாம், ரெண்டு கொம்பு வேணாம், ஒரு கொம்புக்கே பிரச்சனை ஆகுது. அப்புறம் ரெண்டு கொம்பு வந்துட்டா ஒன்றும் பிரச்சனை ஆகுது. அம்மா சரி, அந்த தேங்காய் மூடி கூறான், அது ஊரா முத்து.
தலையை எழுத்து சொல். ஏன் ஏங்க இந்த அரைமுடி தேங்காவையா கேக்குறீங்க?
ஆமாம்மா, இதுல தம்மா நிறைய பிரச்சனை இருக்குது.
இல்ல நீங்க நல்லா நினைச்சு பாருங்க.
நினச்சா ஏறுமாவும் பரவாயில்லையா?
வேணாண்டா, உங்க உம்மால வச்சு செய்வேன்.
நான் வைக்காதவே செய்வேன். வேற லெவலு புள்ளைங்கோ.
ஏ போடா டே போடா டாபரு.
ஏ தேவடியா, ஏய் நீ தம்முனா பேசுவ நத்திங்கிறதுல நீ என்னடா கூறுகா போசுன்னு போடா.
ரோசம் வருதா உனக்கு? என்னடி கோவப்படுறாரு எங்க அண்ணன்?
தம்னு இருக்கும் நேரம் இன்னும் பத்து மாசம் ஆகட்டும். கையில் ஒரு பாப்பா குத்துடுறேன் பேசுங்க.
அதான் ரோசக்கார கத்தி நான் நூறு பேரை குத்தி
அங்க தாண்டா ஆச்சுங்க போய்
அங்க ஆளுங்கிறாங்க. வாடா டேய் பையன்.
அண்ணனை போய் வாடா போடான்னு அதான்
எதுல விட்டேன்? ஆ நீங்க நல்லா சிந்தித்து பாருங்க.
ஒன்னே வரலம்மா.
ஏய் நீ பேசும்போது நான் அமைதியா.
அது ஜாம் மாரி அச்சிங்கிறீங்க ஜூஸ் குணுக்குதா குடு கலரி எடுக்க.
ஏய் நீ பேசும்போது எவ்வளவு நான் இடம் கொடுவேன் நானு.
மோ நான் மட்டுமா இவ்வளோ இடங்குதம்மா?
அப்படி
ஐயோ
போட்டாரு ஒரு போடு.
ஓ பரவாயில்லம்மா.
நான் என்ன சொல்றேன், இந்த அரைமுடி நீங்க தேங்காய் கேக்குறீங்க, ஏன்னா அது உங்களுக்கு. ஒரு நாள் நீங்க பக்கத்து வீடுன்னு சொல்லிட்டு அந்த உரிமையில என்கிட்ட
ஆ உரிமையாம்மா? யாரு சுக்கிரி பொண்டாட்டியா? எந்த உரிமைம்மா?
வாய் மூடுறா.
ஓ சொந்தத்தில்
ஆ என்னுடைய ஒரு ரிலேஷன்ஷிப்ல என்கிட்ட கேட்டீங்க.
எனக்கு சிப்புலாம் கிடையாதும்மா, வெறும் கூட்டம் தான்.
தாலி அறுத்த பையா.
சிப்புனா அது கப்பல்.
ஏன்
ஏ ஏபிசியில் முதல் வார்த்தை.
அப்படி என்கிட்ட வந்து உரிமையில நீங்க கேட்டீங்க கொழக்கட்டை செஞ்சு கொடுன்னு.
ஆமா,
உங்களுக்காக நான் கொழக்கட்டை செஞ்சு கொடுத்தேன், நன்றி மறந்துட்டீங்களா?
அது எப்படிமா மறக்க முடியும்? அந்த கோய்கிட்ட என்னால மறக்க முடியுமா?
என் வீட்டுல கூட பொருளுதான் இருக்கு உலக்கலன்னு சொன்னேன்.
என் உலக தூக்கின்னு வந்து குத்தேனே.
ஏய் எங்கேயோ பக்கத்து வீட்டுல தானே வாங்கின்னு வந்தேன்.
அது ஊரா முத்து சொன்னா தப்பா எந்த குத்துட்டுமா? தப்பா நினைக்காது.
அப்படிலாம் எப்படி எப்படியோ குத்தி நான் உங்களுக்காக கொலக்கட்டை செஞ்சு கொடுத்தேன்.
ஆமா ஆமா, அது எப்படிமா மறக்க முடியும்?
நன்றி கெட்டவனே.
அந்த கோய்கிட்ட துணு விட்டா காசுல வச்சு பேசலாச்சுங்க.
ஏன் என்ன
இல்ல கோய்கிட்ட உள்ள என்ன வைப்பாங்க? கலக்கா கொட்டை வெள்ளத்தை நல்லா இடிச்சிட்டு பூரணமா வைப்பாங்க. ஆனா கோய்கிட்ட உள்ள அது வைக்கல, ரவையை தூக்கி வச்சுட்டான்.
ஏமல தப்பு இல்லை, இவர் தான் ரவை வை ரவை வை ரவை வைனாரு.
ஏமா ஐயோ, நான் எதுக்கு ரவை வைக்க சொன்னேன் தெரியுமா? நான் அந்த ரவையை சொல்லணுமா? எனக்கு சுகர் இருக்குது, தித்தி போனா கொஞ்சமா சொல்றதுக்கு பத்தி ரவை வெய்யின்னு சொல்லிட்டு இவன் ரவை தூக்கி வச்சுட்டான். அது காசுல வச்சு பேசலாச்சுங்க. அதை வேற சொல்லி காட்டுறான். ஐயோ உந்தா இருக்கே, கையில குத்திட்டேன், இல்லை நான் போட்டு வச்சிருப்பேன்.
ஏ
பரவாயில்லம்மா, பரவாயில்ல மச்சான். I love you.
ஏய் போடா மச்சான்.
ஆமா, I love யூடா.
டேய் மரியாதையா போயிடு வா.
என்ன மச்சான், I love you மச்சான்.
போடா.
விடு விடு, நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் குவார்டர் அடிக்கிறோம், குடிச்சிட்டு வாந்தி எடுக்கிறோம்.
எனக்கு.